எல்லாருக்கும் வணக்கம். இட்லி சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சாஃப்டான இட்லி பாருங்கள் எப்படி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் செய்கிற மாதிரி நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். நான் வந்து இட்லி அரிசி ரெண்டு எடுத்திருக்கேன். இதோட அளவு வந்து நாலுக்கு ஒன்று தான் உளுந்து போடணும். நான் வந்து ரெண்டு போட்டிருக்கேன், அதனால் பாதி போட்டிருக்கேன். இதுவே இல்லைனாலும் நீங்கள் டம்ளரில் எதனா அளக்கிறதா இருந்தாலும் நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து கணக்கு பண்ணிக்கோங்க. நான் வந்து இதில் ரெண்டு போட்டுட்டு அரை ட அரை வந்து உளுந்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அரை டம்ளர் வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரேஷன் அரிசி போடுறவங்களா இருந்தால் ரெண்டு வந்து புழுங்கல் அரிசி போட்டு ஒன்று ஃபுல்லாக வந்து பச்சரிசி போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சாஃப்ட் வரும். ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டிருக்கேன் நான். பாருங்கள், அரை அரை டம்ளர் தான் போட்டிருக்கேனே பச்சரிசி இதுக்கு. ஏன்னா இதுக்கு அவ்வளோ அவ்வளோதான் போட முடியும், சாஃப்டாக வரும். இல்லை அப்படின்னா ஒயிட் கலர் அவல் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பச்சரிசி இல்லாதவங்க அந்த ஒயிட் கலர் அவல் சேர்த்துக்கலாம் இதே மெஷர்மெண்ட்டில். பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா அரைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா சாஃப்டாக வரணுமோ அது உளுந்தம் பருப்பு அரைக்கிறது பொறுத்து இருக்குது. ஊற வச்சிட்டிங்களா? உளுந்தம்பருப்பு ஃபஸ்ட்டு போட்டு அரைங்க. நைஸாக அரைங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நைஸாக ஃபஸ்ட்டு அரைக்கிறீங்களோ அவ்வளோ அரைங்க. அதுக்கப்புறமா அரிசி சேர்த்து அரைங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்டு கொடுக்கும். ஏன்னா நீங்கள் ரெண்டும் கலந்து ஊற வச்சு போட்டிங்கன்னா அரிசி சீக்கிரம் மசிஞ்சிடும், உளுந்தம்பருப்பு மசியாது. அதனால தான் ஃபஸ்ட்டு உளுந்து அரைங்க. நல்லா நைஸாக ஆனதுக்கப்புறம் அரிசி போட்டு அரைச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டுக்கு. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்கட்டும். இல்லை ஒரு நாலு மணி நேரமாவது புளிக்கணும். சோடா மாவெல்லாம் போட வேண்டியதே கிடையாது இந்த இட்லிக்கு. நான் சோடா மாவு போடாமல் தான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊற புளிக்கிட்டோன்னிட்டு நம்ம இட்லி ஊற்றி பாருங்கள். சோடா மாவு எதுவுமே போடாதீங்க தயவுசெய்து. அதெல்லாம் போட்டால் உடம்புக்கு கெடுதல். நீங்கள் அப்படியே ஊற்றுங்க, நல்லா சாஃப்டாக வரும். சரிங்களா? ரேஷன் அரிசிலையும் இதே மாதிரி சாஃப்டாக நம்ம செய்யலாம். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள் கமெண்ட்டில். பாருங்கள், ரொம்ப நைஸாக அரைக்கணும். இட்லிக்கு எப்படி வேணும்னு பார்த்து அரைச்சிக்கோங்க. தோசைக்கும் அதே நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். இது புளிச்ச பிற்பாடு நீங்கள் தூக்கி ஃப்ரிட்ஜில் வைங்க. ஏன்னா அப்படியே வச்சிட்டிங்கன்னா நீங்கள் டக்குன்னு தோசை விடும்போது புளிப்பு இல்லைன்னா தோசை நல்லா வராது. பாருங்கள், அரைச்சிட்டேன். இது அஞ்சு மணி நேரமாவது புளிக்கட்டும். சரிங்களா? மூடி வச்சுருங்க. அஞ்சு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான மாவு எடுத்துக்கிட்டு மிச்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சாஃப்டான இட்லி நான் செஞ்சு பார்த்துட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye bye.
அடுத்தது இன்னொரு வீடியோவோடு சந்திக்கிறேன்.